பகுதி 3. மனதின் வகைப்பாடு. மனதை சாதாரணமாக இரு வகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று உணர்மனது, இரண்டாவது ஆழ்மனது. இவை இரண்டும் தான் நம் வாழ்வில் முக்கிய பங்காற்றுகிறது. எவ்வாறென்றால், இப்பொழுது நாம் வாழ்க்கையில் பலவற்றை ஒப்பிட்டு பார்க்கிறோம். உதாரணமாக வெற்றி அல்லது தோல்வி, மகிழ்ச்சி அல்லது கவலை, நன்மை அல்லது தீமை, இது போன்று பல கேள்விகளுக்கெல்லாம் பதில் நம்மிடம்தான் உள்ளது. அதாவது நாம் என்ன நினைக்கிறோமோ அதையே தான் பெறுகின்றோம். அதனால் நாம் நினைப்பதை சரியாக நினைக்க வேண்டும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை. இவை அனைத்தையும் விட முக்கியமான ஒன்று வழிபாடு. வழிபாடு என்பது நமக்கு வேண்டியவற்றை கண்டுபிடித்து அவற்றையெல்லாம் சேகரித்து கடவுளிடம், அதாவது உங்கள் ஆழ் மனத்திடம் கேட்பதுதான். இதனை நிகழ்த்த வழிபாடு செய்கிறோம். இதனை கோவிலில்தான் கேட்க வேண்டும் என்று இல்லை. அதற்காக கோவில் செல்பவர்களுக்கு முட்டுக்கட்டை போடுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் என்றால், எங்கு வழிபாடு செய்தாலும் மனம் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். என்றாவது கோவில் சென்று கடமைக்கு வேண்டுவதை விட தினமும் கோவில் அல்லது உங்களுக்கு ஏற்ப வசதியான இடங்களில் தங்களுக்கு வேண்டியவற்றை பிரார்த்தனை மூலம் உங்கள் ஆழ் மனத்திடம் கூற வேண்டும். நான் ஆரம்பத்தில் இரண்டு மனதுகளை பற்றி கூறினேன் அல்லவா? அதில் உணர் மனது என்பது ஒரு நுழைவாயில் போன்றது. இதுதான் நல்லதோ கெட்டதோ ஆராய்ந்து ஆழ் மனதிற்கு அனுப்பி வைக்கும். இந்த செயல்பாடுகளில் உணர் மனதுதான் முக்கிய பங்காற்றுகிறது. இது நேர்மறையான எண்ணங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் சுமூகமாக நடக்கும். ஒருவேளை இது எதிர்மறையான எண்ணங்களை அறியாமல் ஏற்றுக்கொண்டால் ஆழ் மனதும் அதனை அறியாமல் உள்வாங்கி அதனை நடைமுறைப்படுத்த தொடங்கிவிடும். எவ்வாறென்றால், எதிர்மறையின் விளைவுகளான கவலை, சோகம் மற்றும் முக்கிய நோய்களான இதய கோளாறு, இரத்த அழுத்தம் போன்றவற்றை பரிசாக வழங்கிவிடும். இவற்றையெல்லாம் தவிர்க்க நாம் நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைதான் நமக்கும் நல்லது, நம் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஆழ்மனது என்பது ஒரு குழந்தை போன்றது. ஏனெனில் உணர்மனது என்ன சொல்கிறதோ அதனை அப்படியே ஏற்று நிகழ்த்த மட்டும்தான் செய்யும். ஆதலால் நல்லதை மட்டுமே தேர்வு செய்யுங்கள். நாம் வாழும் சுற்றுப்புறம் ஒழுங்காக இருக்க வேண்டும். அதாவது நல்ல உறவுகள் மற்றும் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். முக்கியமாக ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுங்கள். தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. நல்லதை தேர்ந்தெடுத்து நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அப்பொழுதுதான் ஆழ்மனது மகிழ்ச்சி, வெற்றி, நிம்மதி மற்றும் செழிப்பு போன்றவற்றை வழங்கி எந்தவித பாதிப்பும் இன்றி வைத்துக்கொள்ளும். முக்கியமாக அமைதி மற்றும் தெய்வீக உணர்வையும் கொடுக்கும். உணர் மனது எதனை உள் அனுப்புகிறதோ அதனைத்தான் ஆழ் மனது ஏற்றுக்கொள்ளும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இப்பொழுது சாதாரணமாக மற்றவர்கள் உங்களின் மீது ஒரு தவறான கருத்தை திணிக்கிறார்கள் என வைத்துக் கொள்ளலாம். அதாவது, நீ இதற்கு சரிப்பட்டு வரமாட்டாய், உன்னால் இது முடியாது, உனக்கு தெரியாது, உன்னால் இதனை செய்ய இயலாது, உனக்கு இது பிடிக்காது, உன்னால் இதில் வெற்றி பெற இயலாது, உன்னால் அதனை தொடங்க முடியாது என்றெல்லாம் பலர் பலவிதமான எதிர்மறையான கருத்துக்களை திணித்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லது மாறாக நீங்களே உங்களிடம் என்னால் இது முடியாது, நான் தோற்றுவிடுவேன், என்னால் இதனை செய்ய இயலாது போன்ற எண்ணங்கள் எழுந்தால் அதனை அப்படியே நேர்மறையாக மாற்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வளமாக்குகிறது. இல்லையெனில் அந்த தவறான எண்ணங்களே உங்களை தவறான மனிதனாக மாற்றிவிடும். மற்றவர்கள் கூறும் தவறான எண்ணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதவரை எவ்வித பாதிப்பும் இல்லை. மற்றவர்களின் வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அதற்கு சக்தி வரும். ஆதலால் நல்லதையே எண்ணி செயல்படுங்கள். பலர் உங்களிடம் நீங்கள் இவ்வாறு இருக்கலாம் அல்லது அவ்வாறு இருக்கலாம் என பலவாறு பரிந்துரைப்பார்கள். அவை அனைத்தும் 100% உங்களின் நன்மைக்காக என்று கூற இயலாது. ஆதலால் நாம் தான் நல்லதை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனெனில் இன்று நாம் நினைக்கும் எண்ணங்கள் தான் எதிரொலித்து நம் எதிர்காலத்தை உருவாக்கும். நீங்கள்தான் உங்களுக்குள்ளே இப்படி கூற வேண்டும். என்னுடைய ஆசையே அதற்கான பாதையை அமைத்து அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கும். ஆதலால் நாம் எப்பொழுதுமே என்னால் இந்த பொருளை வாங்க இயலாது என்று கூறுவதைக் காட்டிலும் உண்மையாக வாங்க முடியாவிட்டாலும் கூட எனக்கு வேறு வழியில் அந்த பொருள் கிடைக்கும் என்று நம்ப வேண்டும். நீங்கள் வேண்டுமென்றால் இதனை நிகழ்த்தி பாருங்கள். நம்ப முடியாத ஆச்சரியம் இதில் உள்ளது. இயற்கை எவ்விதத்திலும் நமக்கு தீங்கு விளைவிக்காது. இதை நாம் எவ்வாறு கையாள்கிறோம் என்பதில்தான் உள்ளது. நீங்கள் ஒன்றை கவனித்துள்ளீர்களா? நம் ஆழ்மனது எப்பொழுதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். எவ்வாறென்றால் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் கூட நம் உடல் உறுப்புகளான இதயம், நுரையீரல், உணவு செரிமானம் போன்றவை நடந்து கொண்டுதான் இருக்கும். இவை அனைத்திற்கும் காரணம் நம் ஆழ்மனதுதான். ஆதலால் ஆழ்மனது என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்மனது மற்றும் உணர்மனது இரண்டும் இணைந்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். சான்றாக, ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என கருதலாம். அவர் அந்த நோய் சரியாகிவிடும் என நம்பிக்கையுடன் இருந்தால் அது கண்டிப்பாக சரியாகிவிடும். இது அறிவியல் பூர்வ உண்மை. இது உணர்மனது ஆழ் மனத்துடன் இணைவதால் நடைபெறுகிறது. எனவே அனைவருக்கும் நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று என்பதை மறவாதீர்கள். நான் முன்பு கூறியது போலத்தான் மனம் நினைத்தால் நடக்காதது என்பது ஒன்றுமில்லை.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அதுபோலத்தான் நம் மனதும் இயற்கையிலே சிறு குழந்தை போலத்தான். அதை நாம் பயன்படுத்தும் விதத்தில் அதன் ஆற்றல் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் ஒன்றை அடைய வேண்டும் என்று கருதுவோம். அதை எவ்வாறு அடைய வேண்டும் என்று உங்களுக்கே புரிந்திருக்கும். நீங்கள் நினைப்பது சரிதான். அனைத்தும் நம் மனத்தின் மூலம்தான் நடைபெறுகிறது. அதாவது நம்முடைய ஆசைகள் அல்லது கனவுகளை உணர் மனத்திடம் கூறுவோம். அது அதனை ஆழ் மனத்திடம் கூறிவிடும். நாம் இதனை ஒரு பகல் கனவு போல கற்பனை படமாக நம் மனதிற்குள் நினைத்து பார்க்க வேண்டும். அது நிச்சயமாக ஒரு நாள் நிகழும். எவ்வாறெனில் அந்த கற்பனை சித்திரத்துடன் நம்பிக்கையும் சேர்த்து வைத்தால் அது நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆதலால் மனம் ஆழமாக நம்பிக்கையுடன் ஒன்றை நினைக்க வேண்டும். முக்கியமாக நினைப்பது சரியானதா என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.